தேவமாதாவின் வணக்க மாதம் இருபத்தி நான்காம் நாள். தேவமாதா சாவுக்கு உட்படுகிறதற்கு காரணம். சர்வ ஜீவ தயாபர சர்வேஸ்வரன் தேவமாதா ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவிக்க வேண்டுமென்று திருவுளம் கொண்டிருந்ததால் பாவத்துக்கு ஆக்கினையாகிய சாவிலே நின்று அவர்களை நீக்கவில்லை. சர்வேஸ்வரன் மனுமக்களை எல்லாரும் சாக வேண்டுமென்று இட்ட தீர்ப்பை எல்லாருக்கும் பொதுவாய் மறுக்க கூடாதவருமாய் இருக்கிறதாகவும், திருக்குமாரன் சகல ஜீவ வஸ்துகளுக்கும் ஜீவிய காரணமாயிருக்கவும், மரணமடைய திருவுளமானதை பற்றி அன்னை அவருக்கொத்தவர்களாய் இருக்கவும், அவ்வேளையிலே நாம் செய்ய வேண்டிய புண்ணியங்களுக்கு மாதிரியாயிருக்கவும் அன்னை சாக வேண்டுமென்று தீர்மானித்தார். சாக வேண்டுமென்ற தீர்வையானது கடினமும் வருத்தமுமாயிருந்த போதிலும் இந்த தீர்வைக்கு தேவமாதா மிகுந்த மனத்தாழ்ச்சியுடனேயும் அமைதியுள்ள மனதுடனேயும் மாறாத நம்பிக்கையுடனேயும் தமது திருமைந்தனிடத்தில் சேர வேண்டுமென்ற ஆசையினுடையும் சம்மதிக்கிறார்கள். நாமும் அப்பேற்பட்ட மனத்தாழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை, தேவ சிநேகத்தோடு நமக்கு வரப்போகிற சாவை கைக்கொள்வோமாகில் சாவு எவ்வளவோ பாக்கியமுள்ளதாயிருக்கும். அன்னையின் மரணம். வேத சாஸ்திரிகள் சொல்லியிருக்கும் வண்ணம் பரிசுத்த கன்னிகையின் சாவானது ஓர் மதுரமான நித்திரையைப் போல் சம்பவித்ததாம். திவ்ய தாயானவள் வருத்தப்படாமலும் கஸ்தி அனுபவியாமலும் இளைப்பாறுவது போல் இந்த கண்ணீர் கணவாயை விட்டுவிட்டு ஆனந்தமான நித்தியத்துக்கு சேர்ந்தார்கள். அன்னை மரித்தது வயதின் மிகுதியினாலோ வருத்தத்தினாலோ நிகழாமல் அன்னையினுடைய திரு இருதயத்தில் பற்றி எரியும் தேவ சிநேக அக்கினியினால் வந்தது. மரத்தின் கொம்பிலே நின்று பழுத்த கனி விழுகிறதைப் போலவும், சூரியன் பகலிலே எங்கும் உஷ்ண பிரகாசத்தை பொழிந்து தன்னாலே அஸ்தமிக்கிறதைப் போலவும் தேவ மாதாவின் திரு ஆத்துமம் எல்லா புண்ணியங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டு தன்னிடத்தில் எரிகிற தேவ சிநேக அக்கினி உக்கிரத்தினால் தேவ அன்னையின் திருசரீரத்தை விட்டு பிரிந்தது. இந்த பரம நாயகியின் அமிர்தமான மரணத்தைக் கண்டு அகமகிழ்ந்து நாம் இஷ்ட பிரசாதத்தோடு சாகும் பொருட்டு அன்னையை மன்றாட கடவோம். நல்ல மரணத்தை அடையத்தக்கதாக பக்தியோடு நடப்போமாக. சாகிறவர்களுக்கு அடைக்கலமாயிருக்கிற விதம். தேவமாதா சாகிறவர்களுக்கு அடைக்கலமுமாய் மாதிரிகையுமாய் தமது திருமைந்தனால் நியமிக்கப்பட்டவர்களாகும். மரண வேளையில் பசாசு செய்கிற கடின சோதனைகளில் நாம் விழாதபடிக்கு நமக்கு உதவி செய்து அப்பொழுது வருத்தமான இக்கட்டுகளில் ஆதரவாயிருந்து நாம் பாக்கியமான மரணத்தை அடைய விசேஷ கிருபை செய்கிறார்கள். இதுமல்லாமல் பாக்கியமான மரணத்துக்கு ஏதுவாயிருக்கிற ஆத்தும சுத்தத்தையும் அருந்தவத்தையும் உலக வெறுப்பையும் தேவ சிநேகத்தையும் மற்ற புண்ணியங்களையும் அனுசரிக்கிறதற்கு உதவி செய்கிறார்கள். நீங்களும் நித்திய பாக்கியத்தையாவது நிர்பாக்கியத்தையாவது வருவிக்கிற மரண வேளையில் இந்த திவ்ய தாயார் உங்களுக்கு ஆதரவாயிருக்கும்படிக்கு அன்னையை பார்த்து தினம்தோறும் மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்று மன்றாட கடவீர்கள். இப்படி மன்றாடினால் நித்திய பாக்கியத்தை கொடுக்கும் நல்ல மரணம் உங்களுக்கு கிடைக்கும். புதுமை. அச்சிஷ்டவர்கள் எல்லோரும் தேவ மாதாவின் பேரில் மிகுந்த பக்தி விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பது சத்தியம். ஆனால் அவர்களுள் இயேசு சபையை சேர்ந்த புனித ஸ்தனிஸ்லாஸ் என்பவர் இந்த பாரம்பரிய பக்தியின் பேரில் அதிக அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தார். அவர் சிறு வயதிலிருந்து பரமநாயகியை மிகுந்த அன்போடு நேசித்து வணங்கினதுமல்லாமல் அன்னையினுடைய பழுதற்ற கன்னிமையை குறித்து சந்திரனுடைய வெண்மையான கதிர் போல் இருக்கிற கற்பென்கின்ற புண்ணியத்தை சொல்லிலடங்காத எச்சரிக்கையுடன் அனுசரித்து கொண்டு வந்தார். அவருடைய சௌந்தரியமுள்ள முகத்தை கண்டவர்கள் எல்லோரும் புண்ணியத்தின் பேரில் அதிக மதிப்பையும் பிரியத்தையும் அடைவார்கள். அவர் தேவ மாதாவின் விசேஷ உதவியால் ஓர் அற்ப குற்றமில்லாமல் நடந்தார்.
அவர் படிக்கும் பொழுது கடின வியாதியில் விழுந்து அவஸ்தையாகி இறக்கும் தருவாயில் இருந்தார். அப்பொழுது தேவமாதா குழந்தையான இயேசு கிறிஸ்துநாதரோடு அவருக்கு காண்பித்து திருப்பாலனை அவருடைய கையிலே வைத்து அவருடைய மனம் சந்தோஷ வெள்ளத்தில் அமிழ்ந்திருக்க செய்தார்கள். பின்பு பரமநாயகி, என் மகனே, நீ இப்பொழுது சாகமாட்டாய். நமது திருக்குமாரன் இயேசுநாதருடைய சபையிலே பிரவேசித்து அதில் சர்வேசுரனுக்கு ஊழியம் பண்ண வேண்டும் என்று சொல்லி மறைந்து போனார்கள். அவர் இந்த காட்சியில் அடைந்த சந்தோஷத்தினால் விரைவில் குணமடைந்து இயேசு சபையில் சேரும்படி அதிகம் முயற்சித்தார். அதில் சேர்ந்து எவ்வித புண்ணியங்களையும் அதிகம் அதிகமாய் சுறுசுறுப்போடு அனுசரித்து வந்தார். தேவமாதாவின் திருநாமத்தை அவர் உச்சரித்தாலாவது மற்றவர்கள் உச்சரிக்கிறதை கேட்டாலாவது தமக்குள்ளே உண்டான சந்தோஷ மிகுதியினால் பரவசமாயிருப்பார். தமது மனதில் எரிகிற தேவ சிநேக அக்கினியின் உக்கிரத்தினால் அடிக்கடி உஷ்ணமடைந்து தமது நெஞ்சின் மேல் குளிர்ந்த தண்ணீர் வைத்து தான் அனுபவிக்கிற தேவ உஷ்ணத்தை தணிக்க பிரயாசைப்படுவார். அவருடைய நல்ல மாதிரிகைகளை பார்த்தவர்கள் எல்லோரும் அவர் மனிதனல்ல, சமணசாயிருக்கிறார் என்பார்கள். அப்படியே சிறிது காலத்தில் புண்ணியத்தினால் மிகுந்த தேர்ச்சி பெற்று அச்சிஷ்டவர்களுக்கு ஒப்பானார். சுகிர்த பிரகாசமுள்ள இந்த ஞான மாணிக்கமாவது குப்பை போல் இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று அவர் அனுபவிக்கிற தேவ சிநேக அக்கினியை இந்த அழிந்து போகிற சரீரமானது பொறுக்க கூடாது என்று சர்வேஸ்வரன் அவரை தம்மிடத்தில் வரவழைக்க சித்தமானார். தேவமாதா மோட்சத்துக்கு எழுந்தருளி போன திருநாளை மோட்சவாசிகள் எல்லோரும் மோட்சத்தில் மிகுந்த சந்தோஷத்துடன் கொண்டாடுகிறார்கள் என்று நினைத்து புனித ஸ்தனிஸ்லாஸ் தாமும் அவர்களோடு அந்த நாளை மோட்சத்தில் கொண்டாடப் போக வேண்டுமென்று மிகவும் ஆசித்திருந்தார். அதற்காக அந்த திருநாளுக்கு முன்னதாக அந்த பாக்கியம் தமக்கு கிடைக்க வேண்டுமென்று ஓயாது மன்றாடி கொண்டிருந்ததுமல்லாமல் அந்த திருநாளை மோட்சத்திலே கொண்டாடப் போவேன் என்று எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் நினைத்தது போல் அத்திருநாளுக்கு ஓரிரண்டு நாள் முன்பாக வியாதியில் விழுந்து மிகுந்த சந்தோஷப்பட்டார்.
திருநாளுக்கு முந்தின நாள் அதிக அவஸ்தையாகி அவஸ்தை பூசுதலை பெற்று திவ்ய நற்கருணை வாங்கி தேவ மாதாவின் திருப்பேரை மிகுந்த பக்தியோடு உச்சரித்து சொல்லொணா மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியிருந்தார். நடுச்சாமத்தில் கூட நின்றவர்கள் அவஸ்தை ஆயத்தம் சொல்லும் பொழுது எண்ணிக்கையிலில்லாத கன்னிகையோடு மோட்சராக்கினி அவரிடத்தில் வந்து மோட்ச பாக்கியத்திற்குரிய மகிழ்ச்சியை மனதில் உண்டாக்கி அவர் மோட்சத்தில் தம்முடைய திருநாளை தம்மோடே கூட கொண்டாட வரவேண்டும் என்று சொல்லி அவரை மோட்சத்திற்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அவர் சாகிற பொழுது அவருடைய வயது பதினெட்டு. கிறிஸ்தவர்களே, நீங்களும் மரண வேளையில் பசாசின் தந்திரங்களில் அகப்படாது பாக்கியமான மரணத்தை அடைய விரும்ப கடவீர்கள். இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும்படியாக ஓயாது அன்னையின் அனுகிரகத்தை கேளுங்கள். ஜெபம். என் அன்புள்ள தாயாரே, நீச பாவியாயிருக்கிற அடியேனுக்கு நல்ல மரணம் வருமோ அகோர மரணம் வருமோ என்று நான் நினைக்கிற போது அங்கலாய்த்து பயந்து நடுநடுங்குகிறேன். நான் எத்தனையோ முறை கடினமான பாவங்களை கட்டிக்கொண்டு எனக்கு நரகத்துக்கு போகிற ஆபத்து வருவித்தேன் என்று அறிந்து தேவ தீர்வைக்கு மிகவும் பயப்படுகிறேன். கஸ்திப்படுகிறவர்களுக்கு ஆதரவே, இந்த கஸ்தி சமயத்தில் என் மீது இரங்கி என்னை காப்பாற்றியருளும். அப்போது பொல்லாத பசாசு என்னை கெடுக்கவும் நரகத்திலே இழுக்கவும் விடாதேயும். உமது திருமைந்தனிடம் எனக்காக உருக்கமாய் மன்றாடி நான் செய்த எண்ணிக்கையிலில்லாத பாவத்துக்கு மனஸ்தாபப்பட்டு இன்று முதல் இடைவிடாமல் தேவ கற்பனைகளை அனுசரித்து விசேஷமாய் நான் மரண அவஸ்தைப்படும் பொழுது ஆண்டவர் பாதத்தை சிநேகத்தோடு பற்றி பாக்கியமாய் சாகும் பொருட்டு எனக்கு விசேஷ உதவி செய்தருளும். என் தாயே, என் நம்பிக்கையே, அப்போது என்னை கைவிடாதேயும். நான் உம்மிடத்தில் சேரும் அளவும் எனக்கு உதவி செய்தருளும். ஆமீன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமானது: மரியாயே, இஷ்ட பிரசாதத்தின் மாதாவே, தயையின் சமுத்திரமே, என் எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாற்றி என் மரண வேளையில் என்னை கைவிடாதேயும். இருபத்தி நான்காம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: இயேசு கிறிஸ்துநாதரின் திரு இருதயம் மனிதர் பேரில் வைத்த அளவறுக்கப்படாத அன்பை நினைக்கிறது.